ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். ஈஸியாக செய்யலாம். ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, இதை மட்டும் போட்டு தாளிச்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதையும் கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு, தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மல்லி, புதினா இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஒரு டம்ளர் அரிசியை வந்து நான் அரை மணி நேரமாக கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா உப்பு காரம் மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சீக்கிரமாங்க பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். இப்போ மூணு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுற பாருங்கள், தக்காளி சாதம் சூப்பராக தலை தலைன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.